நம் கண்ணை பறிக்க வண்ண மலர்களை படைத்த இறைவன் நம் மனதை பறிக்க அதற்கு மணத்தையும் தந்தார். நம் கண்ணை பறிக்க வண்ண மலர்களை படைத்த இறைவன் நம் மனதை பறிக்க அதற்கு மணத்தையும் தந்தார். நாம் போற்றும் இறைவன் மனிதனாய் புனிதனாய் மாற்ற மண்ணகத்திற்கு தன்னை ஒரு மனிதனாக மாற்றி வந்தார். நாம் போற்றும் இறைவனும் ஒரு மனிதனை புனிதனாய் மாற்ற மண்ணகத்திற்கு தன்னை ஒரு மனிதனாக மாற்றி வந்தார். மனிதனை புனிதனாய் மாற்ற வந்த கடவுள் நரக சர்ப்பத்தை வென்று நமக்கு நற்கருணை அப்பத்தை தந்தார். மனிதனை புனிதனாய் மாற்ற வந்த கடவுள் நரக சர்ப்பத்தை வென்று நமக்கு நற்கருணை அப்பத்தை தந்தார். நற்கருணை அப்பத்தை உண்ட மக்களோ நற்கருணை அப்பத்தில் இருக்கும் சொர்க்கத்தை கண்டார். மனிதனை புனிதனாய் மாற்ற வந்த கடவுள் நரக சர்ப்பத்தை வென்று நமக்கு நற்கருணை அப்பத்தை தந்தார். நற்கருணை அப்பத்தை உண்ட மக்களோ நற்கருணை அப்பத்தில் இருக்கும் சொர்க்கத்தை கண்டார். நற்கருணை அப்பத்தில் இருப்பவர்தான் தனது உடலை உணவாக தந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நற்கருணை அப்பத்தில் இருப்பவர்தான் நமது உடலை உணவாக தந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நற்கருணை அப்பத்தில் சொர்க்கம் இருப்பது நல்லோருக்கே புரியும். சொர்க்கத்தை கனவு காண்பவர் நற்கருணை அப்பத்தை உண்ணலார். சொர்க்கத்தை கனவு காண்பவர் நற்கருணை அப்பத்தை உண்ணுகிறார். அவர்கள் தன் வாழ்நாளில் நல்லதே செய்வதென்று எண்ணுகிறார். கடவுள் தன் ஊனுடலை உணவாக மானிடருக்கு கொடுத்து விட்டார். கடவுள் தன் ஊனுடலை மானிடருக்கே கொடுத்து விட்டார். கடவுள் ஊனுடலை உண்ணாத மானிடரோ தான் சொர்க்கம் செல்வதையே தடுத்து விட்டார். தன் ஊனுடலை உண்ணாத மானிடருக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்கிறார் இயேசு. தன் ஊனுடலை உண்ணாத மானிடருக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்கிறார் இயேசு. சிலரை சொர்க்கம் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்துகிறது காசு. தன் ஊனுடலை உண்ணாத மானிடருக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்கிறார் இயேசு. சிலரை சொர்க்கம் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகிறது காசு. பாவ மாசற்ற காசை இயேசுவும் நமக்கு தருவார். பாவ மாசற்ற காசை இயேசுவும் நமக்கு தருவார். பேசும் தெய்வமான இயேசு காசை தரும்போது நம் இல்லத்திற்கும் வருவார். இயேசுவை நம்புவோர் பேராசை படமாட்டார். இயேசுவை நம்புவோர் பேராசை படமாட்டார். பேராசை படாதவரும் தான் பிறந்த ஊராசையை விடமாட்டார். இயேசை இயேசுவை நம்புவோர் பேராசை படமாட்டார். பேராசை படாதவரும் தான் பிறந்த ஊராசையை விடமாட்டார். விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமும் பேராசைப்படவில்லை.
விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமும் பேராசைப்படவில்லை, அவரையும் அவர் பிறந்த ஊராசை விடவில்லை. ஆபிரகாமுக்கு இறைத்தந்தை கானான் தேசத்தை தந்தார். ஆபிரகாமுக்கு இறைத்தந்தை கானான் தேசத்தை தந்தார். இறைத்தந்தையின் திட்டத்திற்கு கீழ்ப்படியத்தான் ஆபிரகாம் கானான் தேசத்திற்கு வந்தார். ஆபிரகாமுக்கு இறைத்தந்தை கானான் தேசத்தை தந்தார். இறைத்தந்தையின் திட்டத்திற்கு கீழ்ப்படியத்தான் ஆபிரகாம் கானான் தேசத்திற்கு வந்தார்.